ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பனிரெண்டு, மோகினி மூர்த்தியால் சிவபெருமான் பிரேமையடைதல் என்னும் தலைப்பில் பதம் பத்து. நாகம் பராயோ ரிஷயோ ந மரீச்சி முக்யா ஜானந்தி யத்வ்ரச்சிதம் கலு சத்வசர்கா யன்மாயயா முஷிச்சேதசா ஈஷதைத்ய மர்த்யாதயः கிம் உதசஸ்வத் அபத்ரவ்ருத்தா. Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. Hare Krishna. இதோட எக்ஸ்பிளனேஷன் போன ஆடியோவில் பாதி பார்த்துருக்கோம், பேலன்ஸ் இப்போ பார்க்கலாம். அறிவில் முன்னேற்றம் அடைந்திருப்பவர்களும் நற்குணத்தில் இருப்பவர்களும் ஸ்ருதி ஸ்மிருதி மற்றும் பஞ்சராத்திரிக்கு விதி உட்பட மற்ற சமய சாஸ்திரங்களையும் பின்பற்றுகின்றனர். இவ்விதமாக பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை புரிந்து கொள்ளவில்லை என்றால் ஒருவன் குழப்பத்தை மட்டும்தான் ஏற்படுத்துவான். இந்த கலியுகத்தில் பல குருமார்கள் இருக்கிறார்கள். இத்தகையவர்கள் ஸ்ருதி ஸ்மிருதி புராணாதி பஞ்சராத்திரிக்க விதி ஆகியவற்றை கலந்து ஆலோசிப்பதில்லை என்பதால் பரமசத்தியத்தை அறிந்து கொள்ளும் விஷயத்தில் அவர்கள் உலகத்தில் மிக பெரியதொரு குழப்பத்தை மட்டுமே ஏற்படுத்துகிறார்கள். ஆனால் சரியான ஆன்மீக குருவின் கட்டளையின் கீழ் பஞ்சராத்திரிக்கு விதியை பின்பற்றுபவர்களால் பரம சத்தியத்தை அறிந்து கொள்ள முடியும். பஞ்சராத்திரஸ்ய கிருத் கிருத்ஸ்னஸ்ய வக்தா தூ பகவான் ஸ்வயம். ஸ்ரீமத் பகவத்கீதையைப் போலவே பஞ்சராத்திர முறையும் முழுமுதற் கடவுள் பகவான் கிருஷ்ணராலேயே பேசப்பட்டதாகும். வாசுதேவ சரணாவிதுர் அஞ்ச சைவக. பகவான் வாசுதேவரின் தாமரை பாதங்களில் சரணடைந்தவர்களால் மட்டுமே உண்மையை அறிந்து கொள்ள முடியும் என்பதே அந்த ஸ்லோகத்தின் பொருள். பகூனாம் ஜன்ம நாமந்தே ஞானவான் மாம் பிரபத்யதே வாசுதேவ சர்வம் இதி ச மகாத்மா சுதுர்லபக.
அதாவது பற்பல பிறப்பு இறப்புகளுக்கு பின் உண்மையான அறிவில் இருப்பவன் என்னிடம் சரணடைந்து என்னையே எல்லா காரணங்களுக்கும் காரணமாக அறிகிறான். இதுவே மேற்கூறிய ஸ்லோகத்தின் பொருள். அத்தகைய மகாத்மா மிகவும் அரிதானவன் என்று ஸ்ரீமத் பகவத்கீதையில் ஏழாம் அத்தியாயம் பதினொன்பதாவது ஸ்லோகத்தில் பகவான் கூறுகிறார். பகவான் வாசுதேவரின் தாமரை பாதங்களில் சரணடைந்திருப்பவர்களால் மட்டுமே பரம சத்தியத்தை புரிந்து கொள்ள முடியும். வாசுதேவே பகவதி பக்தி யோக பிரயோஜிதக ஜனயதி ஆசு வைராக்யம் ஞானம் ச யத் அகைத்துக்கம். முழுமுதற் கடவுளாகிய பகவான் கிருஷ்ணரிடம் பக்தி தொண்டை செய்வதன் மூலமாக அகாரணமான அறிவையும் உலகிலிருந்து துறவையும் ஒருவரால் உடனடியாக பெற முடியும் என்று ஸ்ரீமத் பாகவதம் முதல் ஸ்கந்தம் இரண்டாம் அத்தியாயம் ஏழாவது பதம் கூறுகிறது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பன்னிரெண்டு மோகினி மூர்த்தியால் சிவபெருமான் பிரேமையடைதல் என்னும் தலைப்பில் பதம் பத்துடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய்.